விஜய்க்கும் dmkக்கு ஃபுல்லாகவே ஒத்து போதும். ஏன்னா dmk எதை எதிர்க்கிறாரோ அதான் விஜய் எதிர்க்கிறாரு. dmk எது எதுக்கு போராடுதோ அதான் விஜய் போராடுறாரு. அவருக்கு தனி கொள்கை கிடையாது. அது dmkயோட பி டீம் தான், ஆதவ அர்ஜுனாவோட சிபிஎஸ்எல்லாம் தான் அது இருக்குது.
Taste Daily. Taste the Daily.
Velmurugan Duraimurugan வந்து பக்கத்து மாவட்டத்தில் போய் தண்ணி வரலன்னு கேட்டால் நீ யாரா கேள்வி கேட்டு போய் உட்காருன்றாரு, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்றாரு. ஆனால் நான் டோல்கேட்டில் போனால் எனக்கு வந்து டோல் கேட்குற காசு கேட்குறாங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் திமுக. ஆனால் பாஜக உள்ளே வந்துடும், நாங்கள் சகிச்சுக்கிறோம். இந்த பூச்சாண்டியை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க தவிர பாஜக உள்ளே வந்து விட்டது. எடப்பாடி சவால் விட்டார்ல, நான் எல்லா நெல் நகரத்தையும் வைக்கிறேன், எல்லா பயிர் வகையிலும் வைக்கிறேன், நான் விவசாயி, நான் வந்து உட்காடுறேன், மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உட்காரட்டும், இந்த தானியம் தான் இது, இந்த நெல் பயிர் தான் சொல்லட்டும், நான் அரசியல் விட்டு போகிறேன்னு சவால் விட்டார்ல. எவனா திமுக வாயை திறந்தானா?
பாரதியோட பிறந்தநாள் சார்ந்த விஷயங்களை ஒரு கொண்டாட்டமாக தான் வச்சு நடத்துறாரு. மேபி அவர் உண்மையாக அதை பண்ணணும்னு நினைச்சிருந்தா தமிழ்நாட்டில் இருக்க ஸ்கூலே வச்சு பண்ணியிருக்கலாம். எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் இருக்க ஒரு ரெண்டு
தமிழ்நாடு ஸ்கூலில் எந்த ஸ்கூலில் உள்ளே விட்றீங்க? தமிழ்நாடு தான் எந்த ஸ்கூலில் உள்ளே விட மாட்டேன்றீங்களே.
அவர் நினைச்சா எந்த ஸ்கூல்ல வேணா உள்ள போகலாம்.
ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்படி கவர்னர் வச்சுக்க அனுமதி கொடுப்பாங்க? எந்த ஊரில் இருக்கீங்க? கவர்னரை பரம எதிரியாக பார்க்குறாங்க. நீங்கள் வேறு. பாரதியார் இல்லை,
கேந்திர வித்யாலயா ஸ்கூல்லேயே நம்ம பண்ணியிருக்கலாமேன்றேன்.
தெருக்கள் பேரில் ஜாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜிடி நாயுடு பேரில் நீங்கள் பேரை திறக்கிறீங்க. இவர் நம்ம கோயம்புத்தூரில் போய் ஒரு 10 நிமிஷம் பேசுனதை ராஜ் கவுண்டர்னு 20 நிமிஷம் சொல்கிறார். Raj counter, Raj counter, Raj கவுண்டர்னு. பாவாடை நாடாவை திறந்து பாரு, உனக்கு வந்து திராவிடம் தெரியும்னு சொன்னார் கலைஞர் அவர்கள். அதெல்லாம் கொச்சையான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க.
மத்திய அரசு மொழி சார்ந்த விஷயங்கள் வளர்றதுக்கான நிதின்றதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ரொம்ப சொற்ப அளவு தானே கொடுக்குது. சான்ஸ்கிரிட்டுக்கு ஒதுக்குற அளவுக்கான ஒரு பெரிய ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டை தமிழுக்கு ஒதுக்குனா நம்மளும் அதை பண்ணலாம்ல.
தயவுசெய்து புரிஞ்சுங்க, திமுக சொல்கிற மாதிரியே நீங்கள் சொல்லாதீங்க. திமுகவை எதிர்க்கிற மனநிலை ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலாவோ இருந்தாருன்னா அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி ஏதோ ஒரு பிளேஸ்மெண்ட் கொடுக்கும். கம்யூனிஸ்ட் சமூகம் என்ன சொல்கிறாரு, 525 வாக்குறுதி கொடுத்து 10% கூட நிறைவேற்றலை, இவங்க ஃப்ராடு பசங்க, ஆனால் நாங்கள் சகிச்சுக்கிறோம். நீங்கள் சுதந்திர போராட்ட தியாகிகளை மதிப்பதாக இருந்தால் வ.உ. சிதம்பரனார் ஐயாவுக்கு நீங்கள் இங்கே என்ன பண்ணியிருக்கீங்க? வ.உ. சிதம்பரனாரும் தேவர் ஐயாவும் தன் இருக்கக்கூடிய சொத்துக்களெல்லாம் ஏழைக்கு எழுதி வச்சு செத்தாங்க. நீங்கள் கொண்டாடுறீங்களே பெரியார், அவர் வந்து இந்த பெரிய திராவிட கழகத்தை ஆரம்பித்து சொத்தை சேர்த்தாருங்க. அவர் என்னங்க ஏழைகள் கொடுத்தாரு? அவர்
சொத்து மூலியமா பள்ளி பல மாணவர்களுக்கு வந்து கல்வி கொடுத்துருக்காங்க.
இலவசமாக கொடுக்குறீங்களா சொல்லுங்க.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க பாஜகவின் மாநில கலை மற்றும் கலாச்சார பிரிவு செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் முன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அமித்ஷாவின் சென்னை வருகை ரொம்ப ஆவலாக வந்து எல்லா கட்சிகளும் பார்த்துட்டு இருக்காங்க. பாமகவோட இஷ்யூ ரிசால்வ் ஆகிடும், ADMK OPS issue, ADMK TTV issue, மற்ற கூட்டணி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அமித்ஷாவோட வருகைக்கு பின்பு மாறிடும். அமித்ஷாவோட வருகை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 அரசியலோடைய அடுத்த கட்டத்தான பாய்ச்சல் என்ன இருக்குன்றது அமித்ஷாவோட வருகை. ஆனால் அவர் வந்ததுனால எதுவும் மாறிடாது அப்படின்ற மாதிரி விஷயங்களை திமுக வந்து இளைஞரணி கூட்டத்தில் பேசுகிறாங்க.
இல்லை, இப்போ அமித்ஷா அவர்கள் வராருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய உள்துறை அமைச்சர், தேசிய லெவலில் தேர்தல் மூலம் பல மாநிலம் வென்றெடுத்த மிகப்பெரிய ஒரு சக்தி அவர். அவர் வராருன்னா இங்கே ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சில விஷயங்கள்லாம் முடிஞ்சிருக்குன்றது சிம்பாலிக்கான அர்த்தம்.
ஆனால் 19ல வந்தார், 21ல வந்தார், 24ல வந்தார், பெருசாக ஒரு சேஞ்ச் இல்லையே.
இல்லை, இப்போ வர சொல்கிறேன். இப்போ பிஎஸ் கோயல் போட்டாச்சு. இன்னிலேருந்து இன்றைக்கி வந்து தலைமை பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கான குழுவின் தலைவராக பிஎஸ் கோயல் போட்டாச்சு. நீங்கள் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பாண்டா, முரளிதர், பிஎஸ் கோயல் வச்சு மாநில தலைவர் வச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு நான் முன்னாடி உங்கள்கிட்ட பதிவு செய்ய விரும்புகிறேன், ஒரு டைலாக்கை ஒரு குறிப்பிட்டவர் சொன்னால் தான் அது ரீச். அப்போ ஒரு ஒரு இணைப்பை ஒரு குறிப்பிட்டவர் சொன்னார்னா அதோட ரீச் பலமாக இருக்கும். இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அது வந்து ஓபிஎஸ் கேட்கல, நீங்கள் சொல்கிறீங்க ஓபிஎஸ் கேட்கல, அவர் சொல்கிறாரு கேட்கல, அமித்ஷா சொன்னால் கேட்பார். நான் ஒன்று சொல்கிறேன் டிடிவி கேட்கல, வேற ஒருத்தர் சொன்னது கேட்கல.
ஒரு சமீபத்தில் போய் பார்த்துட்டா வந்தார்.
ஆனால் அமித்ஷா அந்த பவர் இருக்குது.
ஆனால் டிடிவி ஒரு வார்த்தை சொன்னார்ல, என்னை கூப்பிட மாட்டாங்க, முதல்ல என்னை கூப்பிட்டோம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி.
இருக்கலாங்க, அது வந்து உட்கட்சி பிரச்சனைங்க. நம்ம ஒரே ஒரு விஷயந்தான், எடப்பாடி அவர்களோடு டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் எல்லாம் இணைஞ்சிருந்தால் நமக்கு சந்தோஷம், மாற்றலை. நமக்கு வேண்டியது திமுக எதிர்க்கிற ஒரே ஒரு ஒற்றை அணியில் எல்லோரும் இருக்கணும்.
ஒற்றை புள்ளியில எல்லாரும்
ஆனால் நம்ம ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம், உள்கட்சி விவகாரம் நம்ம தலையிட மாட்டோம் அப்படின்னு. அட் the same time திமுக எதிர்க்கிற எந்த ஆளையும் தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு கொடுக்காது. நல்லா புரிஞ்சுங்க. எடப்பாடிக்கு நம்ம ப்ரெஷர் தர முடியாது, அவர் உட்கட்சி பிரச்சனை. என் கட்சி எப்படி எனக்கு முக்கியமோ அது மாதிரி அவர் கட்சி அவர் முக்கியம். அட் the same time திமுகவை எதிர்க்கிற மனநிலை ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலாவோ இருந்தாருன்னா அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி ஏதோ ஒரு பிளேஸ்மெண்ட் கொடுக்கும், கொடுக்காம இருக்காது.
அவங்க அப்படியே எடப்பாடியும் எதிர்க்காங்களே, திமுகவும் எதிர்க்காங்க, எடப்பாடியும் எதிர்க்காங்க. சேம் சைட் கோல் மாதிரி ஆயிடும்ல.
ஏங்க, குறைந்தபட்ச செயல் திட்டம் தாங்க அரசியலில். முன்னாடி சொன்னால் 1962 சுதந்திரா கட்சி நம்மள்ட்ட கூட்டணியில் இருந்தாங்க திமுகவில். 67ன்னு வென்றெடுத்தார். அவர் போய் வந்து டாஸ்மார்க்லாம்
எந்த ராஜாஜிக்கு எதிராக வந்து பிரச்சனைலாம் பண்ணாங்களோ திமுக, அதே ராஜாஜியோட சேர்ந்து தான் கூட்டணி வச்சு ஜெயிச்சாங்க.
அது ராஜாஜி இருந்தார். 69ல் அண்ணாதுரை திறக்கிறாரு, செத்தவொடனே கலைஞர் முதலமைச்சர் வர்றாரு, போய் சாராய கடையை திறக்கிறாரு. ராஜாஜி திறக்க வேணான்றாரு, திறக்கிறாங்க. தேர்நிலவு காலம் முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க. இவங்க எதிராக அறிக்கை கொடுக்குறாரு. கூட்டணின்றது வேற, ஆட்சி முறையில் இருக்கிறது பிரிஞ்சுக்கிறதுன்றது வேற. நம்ம குறைந்தபட்சம் செயல் திட்டத்தில் நீங்கள் உள்ளே வந்துடணும். இப்போ விட அமித்ஷா அவர்கள் தெளிவாக அந்த வார்த்தையை சொன்னார், குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் கீழே கூட்டணி அமைக்கப்படும். அப்படின்னா எப்படி? எனக்கும் ஏடிஎம்கே பழைய முரண்பாடு இருக்குது. இப்போ dmk கொள்கையும் admk கொள்கையும் சில ஒத்து போகுது, மும்மொழி கொள்கை ஒத்து போகும், நீட்டு ஒத்து போகும், கட்சித்தையும் ஒத்து போகும், NRC MP CM ஒத்து போவோம். விஜய்க்கும் டிஎம்கேக்கு ஃபுல்லாகவே ஒத்து போதும். ஏன்னா dmk எதை எதிர்க்கிறாரோ அதான் விஜய் எதிர்க்கிறாரு. dmk எது எதுக்கு போராடுதோ அதான் விஜய் போராடுறாரு. அவருக்கு தனி கொள்கை கிடையாது. அது டிஎம்கேவோட பி டீம் தான், ஆதவ அர்ஜுனாவோட சிபிஎஸ்எல்லாம் தான் அது இருக்குது. அப்போ குறைந்தபட்சம் செயல் திட்டம்னா எதில் வந்து நின்ற ஒற்றை புள்ளி? அன்னைக்கு அண்ணாதுரை போட்ட கூட்டாஞ்சோறு 1967 ஒற்றை புள்ளி காங்கிரஸை வீழ்த்துன்ற மாதிரி இன்றைக்கு ஒற்றை புள்ளி. அதை நான் முன்னாடி இப்போ ஃபஸ்ட்டு சொன்னதே நினைவூட்ட விரும்புகிறேன். நாம் தமிழர் வா, விடுதலை சிறுத்தைகள் வரியா வா, வேல்முருகன்
விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக எதிரான நிலைப்பாடு எடுக்கலையே.
நான் எடுத்தா நாங்கள் சொல்கிறேங்க, திமுக எதிர்க்கிற நீ இருக்கியா, ஈஸ்வரன் எதிர்க்கிறியா வா, வேல்முருகன் தமிழர் வாழ்மைக்கு எதிர்க்கிறியா வா, கம்யூனிஸ்ட் தவிர கம்யூனிஸ்ட் வரமாட்டாங்க, முஸ்லீம் லீக் வரமாட்டாங்க, ரைட்டா, காங்கிரஸ் வரமாட்டாங்க, dmk வரமாட்டாங்க. மிச்சம் என்னென்ன கட்சிகள் இருக்கோ அதெல்லாம் திமுக எதிர்க்கிற மண்ணில் நீங்கள் இருந்தீங்கன்னா வந்துரு, நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸ் தரோம். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறோம். எதில் வரோம்?
ஆனா இவங்க எல்லாருமே திமுக, நீங்க சொன்ன எல்லா கட்சிக்குமே திமுகவோட ஏதோ ஒரு வகையான ஒரு முரண்பாடு இருக்கு.
குறைந்தபட்ச செயல் திட்டம்.
இப்போ மேல்பாதி விஷயமாகட்டும் சரி, வேங்கை விஷயமாகட்டும் சரி, விசிகாவுக்கும் திமுகவுக்கும் எக்கச்சக்க முரண்பாடு இருக்கு. கவின்குமார் விஷயத்துல இருந்து பல விஷயங்கள், கம்யூனிஸ்டுகளுக்கும் பல முரண்பாடுகள் இருக்கு. வேல்முருகன் ஆகட்டும் சரி, அந்த அவங்க தொகுதி கூட செஞ்சு தரத்துல நயனா தொகுதி தான் நிறைய செய்யறாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வேல்முருகன் ஓப்பனாக சட்டமன்றத்திலே பேசுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், துரைமுருகனோட எதிர்த்தே பேசுகிறாரு.
10.5 ரிசர்வேஷன் ஆகட்டும் சரி, பல விஷயங்களை வேல்முருகனுக்கும் திமுகவுக்கும் மிகப்பெரிய முரண்பாடுகள் இருக்கு. ஆனா இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கிறத விட பாஜகவை அதிமுகவும் அதிகமாக எதிர்க்கிறாங்களே.
அது பூச்சாண்டி தாங்க. அவங்க எப்படி சொல்கிறாங்க, பாஜக உள்ளே வந்துடும், அதனால இவங்க சொல்கிறது தகிச்சுக்கிறோம். ஏன்னா ஒருத்தன் வந்து முறைக்கிறான், அவனை அடித்தாலும் என்னை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா நாங்கள் சகிச்சுக்கிறோம். என் கொடி கம்பத்தை வெட்டுறாங்க, இருந்தாலும் நாங்கள் சகிச்சுக்கிறோம். இவர் கம்யூனிஸ்ட் சமூகம் என்ன சொல்கிறாரு, 525 வாக்குறுதி கொடுத்து 10% கூட நிறைவேற்றலை, இவங்க ஃப்ராடு பசங்க, ஆனால் நாங்கள் சகிச்சுக்கிறோம். மின்சார வாரியத்துக்கு போராட்டம் ஆகட்டும், சத்துணவு போராட்டம் ஆகட்டும், ஜாக்டோ போராட்டம் ஆகட்டும், எல்லாத்தையும் சிஐடியோடைய கூட்டணி கட்சிக்கு சவுந்தரபாண்டி தான் தலைமை தாங்குறாரு.
சாம்சங் ஊழியர் போராட்டம்,
இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க, தொழிலாளர் சட்டத்தை அமல்படுத்துகிறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்து பாஜக உள்ளே வந்துடக்கூடாது, சகிச்சுக்கிறோம். வேல்முருகன் துரைமுருகன் வந்து பக்கத்து மாவட்டத்தில் போய் தண்ணி வரலன்னு கேட்டால் நீ யாரா கேள்வி கேட்டு போய் உட்காருன்றாரு, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்றாரு. ஆனால் நான் டோல்கேட்டில் போனால் எனக்கு வந்து டோல் கேட்குற காசு கேட்குறாங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் திமுக, ஆனால் பாஜக உள்ளே வந்துடும், நாங்கள் சகிச்சுக்கிறோம். இந்த பூச்சாண்டியை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க தவிர பாஜக உள்ளே வந்து விட்டது. 21 மாநிலம் நம்ம ஆள்றோம். பெரும்பான்மையான நாட்டில் அதிகமான எம்எல்ஏ கொண்ட கட்சி, பெரும்பான்மையான எம்பிக்கள் கொண்ட கட்சி, 15 கோடி உறுப்பினர்கள் கொண்ட கட்சி. இன்னைக்கு கேரளாவில் இன்னைக்கு திருவனந்தபுரம் தலைமையிடமாக இருக்கிற கேபிட்டலே நம்ம கையில் தட்டி தூக்கிட்டோம்.
கம்யூனிஸ்டோட
ஏற்கனவே ட்ரிஷூரை தூக்கியிருக்கோம். தெலுங்கானாவில் 10 இடங்களை ஏற்கனவே வென்றெடுத்திருக்கோம். ஆந்திராவில் கூட்டணி ஆட்சி நடைபெறுது, மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கு.
ஆந்திரா ஓகே.
சந்திரபாபு நாயுடு கூட்டணி ஆட்சி நடைபெறுகிறது.
புரியுது புரியுது.
தேசிய ஜனநாயக கூட்டத்தில் ஒரு மினிஸ்டர் இருக்கார். இங்கே இருக்கக்கூடிய நம்ம கர்நாடகாவில் கிட்டதாக இருக்கிறோம். அடுத்த வாட்டி ஆட்சி மாற்றம் வரும். அப்போ நெக்ஸ்ட்டாக எங்கே இருக்கிறோம்? தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். நீங்கள் வந்து வரப்போகுது வரப்போகுது, கால் ஊன்றியாச்சுங்க, சுற்றி ஊன்றியாச்சுங்க. இங்கே 4 எம்எல்ஏ இருக்கிறோங்க.
நீங்க சொன்ன எந்த கேரளாவை தவிர வேற எந்த ஸ்டேட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பு அலைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பு அலைன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஏங்க அவங்க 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 நெரட்டிவ்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. dmk வந்து ரெண்டு நெரட்டிவ் தாங்க ஃபிக்ஸ் பண்ணி அரசியல் நகர்த்துறாங்க. ஒன்று, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய சென்டரில் பிஜேபி இருக்கக்கூடிய நரேந்திர மோடியை நெகட்டிவாக ஃபிக்ஸ் பண்ணுறான். ரெண்டாவது கவர்னரை ஃபிக்ஸ் பண்ணுறான். கவர்னர் எது பண்ணாலும் பிடிச்சி கவர்னரை பிடிச்சி தொங்குவான், இல்லாட்டி எஸ்ஆர் பிடிச்சி தொங்குவான், இல்லை பிஜேபி பிடிச்சி தொங்குவான். தவிர ஏன்னா ஒரு அரசியல் ஒரு நகர்வு உங்களுக்கு வேணும்னா திட்டி பேசுறதுக்கு ஒரு நெகட்டிவ் நெரட்டிவ் வேணும். நம்ம என்ன சொல்கிறோம், உங்களுக்கு எதிர்கட்சி தலைவருங்க எடப்பாடி, எடப்பாடியை திட்டி பேசுங்க, எடப்பாடிக்கான கவுண்டர் கொடுனா கொடுக்கறது இல்லை. அவர் சொல்கிறாரு, எடப்பாடி சவால் விட்டார்ல, நான் எல்லா நெல் நகரத்தையும் வைக்கிறேன், எல்லா பயிர் வகையிலும் வைக்கிறேன், நான் வந்து டெல்டாவுடைய துரோகின்னு சொல்கிறார், பச்சை துண்டை போட்டு எனக்கு துரோகின்றார். நான் வந்து டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவன், நான் விவசாயி, நான் வந்து உட்காடுறேன், மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உட்காரட்டும், இந்த தானியம் தான் இது, இந்த நெல் பயிர் தான் இந்த நெல்லுன்னு சொல்லி நெற்பயிர்னு சொல்லட்டும், நான் அரசியல் விட்டு போகிறேன்னு சவால் விட்டார்ல. எவனா திமுக வாயை திறந்தானா? கவர்னர் ஒரு சவால் விட்டார் தெரியுமா? நான் பீகாரை சேர்ந்தவன், இப்போ தான் சென்னை தமிழ்நாடு வந்திருக்கேன், சென்னையில் நீராரும் கடவுள் கடவுள் வாழ்த்து பாட்டை பிழை இல்லாமல் நான் பாடுறேன், ஓப்பன் கமிட்மெண்ட்.
நீராரும் கடலூர்
என்ன மாதிரி எவனா ஒரு மினிஸ்டரோ மாண்பு முதலமைச்சரோ துணை தான் பாட சொல்லுங்க.
இதே கவர்னர் தான் பாரதியார் பிறந்தநாள் விழா, அதுக்கப்புறம் பாரதிய பாஷா திவாஸ் அப்படின்ற விஷயங்களை டிசம்பர் 11ஆம் தேதி கொண்டாடுறாரு.
ஏங்க பரவாயில்லைங்க, நான் ஏங்க ஒரு பீகாரை இந்திய சொல்கிறவங்க இந்த அளவு தமிழ் கற்றுருக்காங்கன்னு பெருமைப்படுங்க, அது பெருமை.
இல்லை இல்லை, அவர் தமிழ் பற்ற
ஏங்க சவால் ஒருத்தர் உருவா, நீங்கள் சவாலுக்கு வர வேண்டாம்.
இல்லை இல்லை, அவரோட சவாலுக்கு நான் வரல. அவரே வந்து தமிழ் சார்ந்த விஷயங்கள், பாரதியோட பிறந்தநாள் சார்ந்த விஷயங்களை ஒரு கொண்டாட்டமாக வச்சு நடத்துறாரு. மேபி அவர் உண்மையாக அதை பண்ணணும்னு நினைச்சிருந்தா தமிழ்நாட்டில் இருக்க ஸ்கூலே வச்சு பண்ணியிருக்கலாம். எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் இருக்க ஒரு ரெண்டு
தமிழ்நாடு ஸ்கூலில் எந்த ஸ்கூலில் உள்ளே விட்றீங்க? தமிழ்நாடு தான் எந்த ஸ்கூலில் உள்ளே விட மாட்டேன்றீங்களே.
அவர் நினச்சா எந்த ஸ்கூலில் வேணா உள்ள போகலாமே சார்.
ஏங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்படிங்க கவர்னர் யூனிவர்சிட்டி அனுமதி கொடுப்பாங்க? எந்த ஊரில் இருக்கீங்க? கவர்னரை பரம எதிரியாக பார்க்குறாங்க. நீங்கள் வேறு. பாரதியார் கொண்டாடத்துக்கு
பாஜக ஆர்எஸ்எஸ் சார்ந்த பல பள்ளி நிறுவனங்கள் வந்து இருக்குல்ல சார்.
இல்லைங்க, ஒரு நிமிஷம் தெரிஞ்சுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா சம்மந்தப்பட்ட ஸ்கூலுன்றது தனி. இப்போ கேந்திர வித்யாலயில் பண்ணலாம், நவோதயா பண்ணலாம், இது மற்ற ஸ்கூல்ஸ்லாம் பண்ணலாம், அது தனி. பாரதியார் இல்லை அது வந்து அது அவங்களோட டிசிஷனுங்க, நம்ம கவர்னர் மாளிகை டிசிஷன் நமக்கு என்னன்னு தெரியாது.
கேந்திர வித்யாலயா ஸ்கூல்லேயே நம்ம பண்ணியிருக்கலாமேன்றேன் நான்.
பாரதியார் பிறந்தனால தூங்கி கொண்டு வந்த பிறந்தனால தட்டி எழுப்பினது கவர்னர் அவர்கள் தான். பாரதியாருக்கு கவர்னர் மாளிகையில் சிலை வைத்ததும் அவர் தான். அதனால தான் அவர் பிறந்த நாளுக்கு அந்த ஊர்வலம் மாதிரி அந்த பல்லாக்கை வச்சுட்டு தமிழிசை அவர்களும் திரு கவர்னர் அவர்களும் பாரதியார் சிலையை வச்சு ஊர்வலம் பண்ணாங்க, அவருடைய வீடு இருக்கக்கூடிய மயிலாப்பூரில். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கவர்னர்
பாரதி இங்கே தமிழ் படித்த தமிழ் சார்ந்த விஷயங்களை எழுதுறவங்களோ இல்லை புதுசாக கவிதை எழுதணும் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமான இன்ஸ்பிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். எல்லா இடங்கள்லையும் பாரதியோட பிறந்தநாள் இருந்தாலுமே பள்ளிகளில் செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்குது. ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும், கவிதை போட்டி, கட்டுரை போட்டி மாதிரி விஷயங்களை பாரதியார் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே தான் இருக்கும். இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டேக்குமே நம்ம பாரதியார் வந்து பல இடங்களை பார்த்துக்கிறோம். பாரதியார் வேஷம் தரித்த பல குழந்தைகளை நம்ம இப்போ எல்லா இடங்களும் நம்ம பார்க்க முடியுது. கவர்னர் வந்ததுக்கு அப்புறம் தான் பாரதியாரே தமிழ்நாட்டுக்கு தெரியுதுன்ற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணுறது பிஜேபி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
இப்போ நீங்கள் சொன்னது, நீங்கள் சொல்கிறீங்களே இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறீங்களா? தமிழ்நாட்டில் எத்தனை பல்கலைக்கழகத்துக்கு மகாகவி பாரதியார் பேர் வச்சுருக்கீங்க? எத்தனை திரைமுறைங்களுக்கு, எத்தனை அரசு சார்ந்ததற்கு பாரதியார் பேர் வச்சுருக்கீங்க?
பாரதியார் யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு.
பாரதி புகழ் படுவதற்கு நீங்கள் என்னென்ன வேலை பண்ணுவீங்க? இன்றைக்கி வாரணாசியில் பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் பாரதிக்கு ஒரு இருக்கை நம்ம வச்சுருக்கோம், டெல்லியில் இருக்கையை வச்சுருக்கோம். இங்கே தமிழ்நாடு அரசு பாரதிக்கான இருக்கைகளை இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை பல்கலைக்கழகங்களை கொண்டு வந்திருக்கு சொல்லுங்கள். 15 இருக்கைகள் இருக்குது தமிழ்நாட்டில். அதில் வந்து 15 இருக்கைகளில் 2 இருக்கைகள் கலைஞருக்கு, 13 பேர் திராவிட வழி வந்த தலைவர்களுக்கான இருக்கைகள் தான் இங்கே இருக்குது. புள்ளி விவரம் சொல்லுது. தமிழுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா தமிழுடைய டிஜிட்டலில் தமிழுடைய எல்லா இதிகாசங்களையும் திருக்குறளாகட்டும், இதிகாசங்களாகட்டும், ஐம்பெரும் காப்பியலாகட்டும் டிஜிட்டலைஸ் எவ்வளோமா பண்ணியிருக்காங்க? 3-3% தான் பண்ணியிருக்காங்க. நான் சொல்ல, கவர்னரே கேட்குறாரு, அது பொதுவெளியில் கேட்குறாரு. நீங்கள் வந்து பாரதியார் புகழ் பாடுன்னு நினச்ச திருச்சி சிவா வாய் கொடுத்து வாங்கிட்டா இருப்பாங்க.
இப்போ இது இவ்வளோ விஷயம் வந்து இருக்குல்ல. இப்போ 3% தான் எக்கச்சக்க இலக்கிய இலக்கண வளங்கள் கொண்ட தமிழுக்கு வந்து 3% தான் வந்து பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய அரசு மொழி சார்ந்த விஷயங்கள் வளர்றதுக்கான நிதின்றதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ரொம்ப சொற்ப அளவு தானே கொடுக்குது. சான்ஸ்கிரிட்டுக்கு ஒதுக்குற அளவுக்கான ஒரு பெரிய ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டை தமிழுக்கு ஒதுக்குனா நம்மளும் அதை பண்ணலாம்ல.
இது தயவுசெய்து புரிஞ்சுங்க, திமுக சொல்கிற மாதிரியே நீங்கள் சொல்லாதீங்க. தமிழ்நாட்டில் இந்தியா
மத்திய அரசோட ஸ்டேட் தான் அந்த டேட்டா தான் வந்து பார்த்தீங்கன்னா இது.
15 பல்கலைக்கழகங்கள் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இருக்குது இந்தியாவில். 2004லேருந்து 2014 வரையும் காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன தமிழுக்கு நிதி ஒதுக்கியதோ அதை விட அதிகமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஒதுக்கியிருக்கு. ஏன் சமஸ்கிருதத்துக்கு 2500 கோடி, ஏன் தமிழுக்கு 72 கோடின்ற புரிதல் ஃபஸ்ட்டு வேணும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்தியாவில் 15லேருந்து 16 பல்கலைக்கழகங்கள் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை தூக்கி பிடிக்கிறவங்க நீங்கள் தமிழ் பல்கலைக்கழகங்கள் எத்தனை வச்சுருக்கீங்க? தஞ்சாவூரில் எம்ஜிஆர் கொண்டு வந்தார், ஒன்றே ஒன்று எம்ஜிஆர் கொண்டு வந்தார்.
தஞ்சாவூர்ல ஒரே ஒன்று இருக்கு,
பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில் கொண்டு வரல. பாரதிதாசன் பாரதியார் வாழ்ந்த ஊர், பாரதிதாசன் பிறந்த ஊர், பாரதியார் வாழ்ந்த ஊர் கூட கொண்டு வரல.
பரதர் வாழ்ந்த ஊர்.
கர்நாடகாவில் திராவிடன்லேருந்து போனவதான் தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம். கேரளாவில் கொண்டு வரல, ஆந்திராவில் கொண்டு வரல, மகாராஷ்டிராவில் கொண்டு வரல, எங்கேயுமே கொண்டு வரல. நீங்கள் தமிழ் பல்கலைக்கழகங்களை சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களை விட அதிகமாக இந்தியா ஃபுல்லாக அமைங்க, அதற்கான நிதியை அவங்க கொடுப்பாங்க. ரொம்ப சிம்பிளுங்க அது. இதை எப்படி வச்சு திமுக உருட்டுது தெரியுமா? வழக்கில் இல்லாத மொழிக்கு 2500 கோடி, தமிழ் தமிழ் முழங்குறவங்களுக்கு 72 கோடின்றாங்க. டேய், இது வந்து ஒரு டேட்டா, இது நான் பண்ணல, காங்கிரஸ் கவர்மெண்ட்டை தான் பண்ணிச்சு. ஒரு பல்கலைக்கழகங்கள் எத்தனை இருக்கோ அதுதான் நிதி ஒதுக்க முடியும்.
இல்ல, மத்திய அரசுன்னு வந்துட்டாலே வந்து பாஜகவோ காங்கிரஸோ தமிழ்நாடை வந்து ஒரு பாரபட்சமா பார்க்கறதுன்னு தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா மீடியா
ஏங்க அது காங்கிரஸ் அப்படி பண்ண முடியாதுங்க. நீ நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் நிறுவன மாதிரி எல்லா இடத்துலையும் நிறுவுன்றனே. இப்போ கலைஞர் சிலை எங்கே பார்த்தாலும் திறக்கிறல்ல, கலைஞர் நூலகம் திறக்கிற, தமிழ் செம்மொழி பூங்கா திறக்கிற, கலைஞர் பேரில் எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஏர்போர்ட்டும் துறைமுகம்.
அப்ப பாஜக தேர்தல் வாக்குறுதியில கொண்டு வருமா? பல பல மாநிலங்களில் எல்லா மாநிலங்களிலும் தமிழ் பல்கலைக்கழகங்களை கொண்டு வருவோம் அப்படின்ற விஷயம்.
ஏங்க எம்ஜிஆர் இது பாருங்க, டாக்டர் புரட்சி தலைவர் MG Ramachandran central railway station Edappadi கோரிக்கை வச்சார், உடனே நிறைவேற்றினாங்க. அங்கே போய் பாருங்கள், யார் பேரில் கொண்டு வந்தது எம்ஜிஆரோட ரயில்வே ஸ்டேஷனை? நீங்கள் கோரிக்கை வைக்க வைக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. கரெக்டான தலைவர் இருந்தால் உடனே சாங்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ திருச்சி சிவா வாயை விட்டு வாங்கி கட்டிட்டாரு, இது வஉசி பேத்தி கொடுத்த பேட்டியை பார்த்தீங்களா? இன்றைக்கி வஉசி பேரில் துறைமுகம் யார் வச்சது? இன்றைக்கி தூத்துக்குடியில் துறைமுகம் யார் பேரில்? GK Vasan இப்போ கப்பல் துறை இணையமைச்சராக இருந்தார். புஷ்பனி ராஜராஜ சோழனுக்கு ராஜேந்திர சோழன் கங்கை சோழபுரத்தில் விழா எடுத்தது யார்? யார் எடுத்தாங்க? இன்னைக்கு கடாரம் கொண்டான்னு சொல்கிற ராஜேந்திர சோழன் ட்ரெயினில் மகாராஷ்டிராவில் ஓடுது தெரியுமா உங்களுக்கு? ராஜேந்திர சோழன் ட்ரெயின் ஓடுது தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கி வந்து ராஜாலே இருக்கக்கூடிய கமாண்டோ ஃபேஸுக்கு ராஜா ஆதித்ய சோழன் சொல்லிட்டு அது பெருமைப்படுத்துகிறாங்களா? நீங்கள் என்ன பெருமைப்படுத்துறீங்க சொல்லுங்கள். ஏங்க தெருக்கள் பேரில் ஜாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜிடி நாயுடு பேரில் நீங்கள் பேரை திறக்கிறீங்க. இவர் நம்ம கோயம்புத்தூரில் போய் ஒரு 10 நிமிஷம் பேசுனதை ராஜ் கவுண்டர்னு 20 நிமிஷம் சொல்கிறார். ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர்னு உதயநிதி சொல்கிறாரு.
உதயநிதி ஸ்டாலின்.
நீங்களாம் ஜாதி பேர் எடுக்கிறீங்க, புதிய திராவிட கட்சி.
கட்சி பேரு புதிய திராவிட கட்சி.
அப்போ இன்னொன்று எது வைக்கிறீங்க? நீங்கள் ஜாதி பேரெல்லாம் எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலின சங்க தலைவர் ஒருத்தர் பேர் அதில் இல்லை. MC ராஜாவோட பெரிய தலைவர் இருக்காரா? இமானுவேல் சேகரனார் இருக்காரா?
ரெட்டமலை சீனிவாசன் பேர் இல்லையே.
அயோத்தி ராசு, ரெட்டமலை சீனிவாசனு, இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய பட்டியலின சகோதரர்களுக்கான தலைவர்கள். அந்த நீங்கள் இப்போ ஜாதி பேரில் எடுக்கிறதுக்கான மாற்று பேரில் கொடுத்தீங்களே, கலைஞர், பெரியார், அண்ணா பேர் தவிர இந்த பட்டியலின சகோதரர் பேர் ஒன்று இருக்கு. அம்பேத்கர் பேர் இல்லைங்க, அம்பேத்கர் பேர் இல்லை. திருமாவளவன் வேடிக்கை பார்த்து தானே இருக்காரு.
சத்தியவாணி முத்து பேர் இல்லை.
சத்தியவாணி முத்துல அவங்க கட்சியில் இருந்தாங்க.
திமுகல இருந்தாங்க.
இல்லை, சத்தியவாணி முத்துலாம் திமுக சேர்ந்தவங்க கூட நீங்கள் ஒதுக்கிடுங்க.
சரி, அதிமுகவுக்கு போயிட்டாங்கன்றதுனால விட்டுருங்க.
அண்ணா அதிமுக இல்லை, அண்ணாதுரையில் இருந்தாங்க, திமுகலேருந்து அதிமுக போயிட்டாங்க. அந்த பாவாடை நாடாவை திறந்து பாரு உனக்கு வந்து திராவிடம் தெரியும்னு சொன்னார் கலைஞர் அவர். அதெல்லாம் கொச்சையான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்கள. அதனால தான் கோச்சிங்னு போயிட்டாங்க அவங்க. நான் கேட்குறது அந்த லிஸ்ட்டில் தாமரை பேர் இல்லை. கேட்டால் மலரே இல்லைன்ட்டான் தாமரை, தேசிய மலர் தாமரை, ஆனால் இல்லைன்ட்டான் அந்த லிஸ்ட்டில் பூ பேர் இல்லை. சரி, இந்த பேரில் தலைவர் பேரில் யாருன்னா ஒருத்தர் பேர் இருக்கணும்ல, ஒருத்தர் பேர் கூட. அப்போ ஒரு பட்டியலில் தலைவர் நீங்கள் பண்ணல. அப்போ தமிழ்நாட்டில் எங்கு திரும்பினாலும் அண்ணா சாலை, தமிழ்நாட்டில் எங்கு திரும்பினாலும் கலைஞர் சாலை, தமிழ்நாட்டில் எங்கு திருந்தாலும் இந்த கே கே சாலை. இப்படியே நீங்கள் கலைஞரையும் கேகேவையும் அண்ணாவையும் வச்சுக்கிட்டே உருட்டிட்டு இருந்தீங்கன்னா வஉசி எங்கே, கொடிகாத்த குமரன் தான், வீரன் முத்து அழகுமுத்து குமரனுங்க, இது தீரன் சின்னமலை எங்க, ஔவையார் எங்க, எவ்வளோ பேரை சொல்ல, மருது சாதலங்க, தேவரையங்க, வேலுநாச்சியார் எங்க, சொல்லிக்கிட்டே போகலாங்க.
தீரன் சின்னமலை எங்க, மருது சகோதரர்கள் எங்க, வேலுநாச்சியார் எங்க?
அவங்களாம் எங்கே எங்கே ஒருத்தர்னாச்சும் வச்சிருக்க நீங்கள் சொல்லுங்கள். இந்த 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 மதுரையில் இருக்கக்கூடிய இந்த கேலரிக்கு பேர் வந்து வேலுநாச்சியார் கேலரி, இங்கே இருக்கவங்களுக்கு இது வந்து தீரன் சின்னமலை மண்டபம், எதனா ஒன்று சொல்லுங்கள். அதிகபட்சம் என்ன பண்ணுறீங்க, ஒரு சிலையை திறந்து மண்டபம் தெரிஞ்சு முடிச்சிடுறீங்க. அப்போ பெரும்பான்மையாக சுதந்திரக்காக போராடப்பட்டவர்கள் வாவிச்சது. இன்றைக்கி பாரதியாரோட ஒரு ஆள் வேணுமா? தொழுநோய் வந்து சித்தார சுப்பிரமணிய சிவாவோட ஒரு ஆள் வேணுமா? வ.உ. சிதம்பரனால ஒரு ஆள் வேணுங்க. வ.உ. சிதம்பரனாரும் தேவரையாவும் தன் இருக்கக்கூடிய சொத்துக்களெல்லாம் ஏழைக்கு எழுதி வச்சு செத்தாங்க. நீங்கள் கொண்டாடுறீங்களே பெரியார், அவர் வந்து இந்த பெரிய திராவிட கழகத்தை ஆரம்பித்து சொத்தை சேர்த்தாருங்க. அவர் என்னங்க ஏழைகளுக்கு சொத்தார்? அவர்
சொத்து மூலியமா பள்ளி பல மாணவர்களுக்கு வந்து கல்வி கொடுத்துட்டு இருக்காங்கல்ல,
இலவசமாக கொடுக்குறீங்களா சொல்லுங்க.
குறைந்த அளவிலான கட்டணத்துல கொடுத்துட்டு இருக்காங்க.
ஏங்க நான் கேட்குறது இலவசமாக கொடுக்குறீங்களா? இங்கே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை கட்டமைத்து பெரியாரும் அண்ணாவும் கலைஞர்ன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை நீங்கள் ஏற்படுத்துறீங்க. இந்த மாயிலிருந்து வெளியில் வாங்க. அதற்கு முன்னாடி காமராஜர் ஆட்சி தான் பொருட்கால ஆட்சி. அவர் தான் விதை வச்சு மரம் வச்சு கொடுத்தார். அண்ணாதுரை வந்து அந்த பழுத்தை தான் பறிச்சார். அவர் தான் நெய்வேலி நிக்லெட் கார்பரேஷன்லேருந்து துப்பாக்கி தொழிற்சாலையிலேருந்து பல அணைகள் கட்டிலிருந்து சத்துணவு திட்டத்திலேருந்து கல்வித்துறை சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஐஐடியில இருந்து.
அவரெல்லாம் வச்சு மரத்தை வச்சு முடிச்சோன்னா நீங்கள் வந்து பழத்தை பறிச்சுட்டு நாங்கள் இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம், திராவிடன் ஆட்சி அந்த ஆட்சி இந்த ஆட்சின்றீங்க. நீங்கள் சுதந்திர போராட்ட தியாகிகளை மதிப்பதாக இருந்தால் வ.உ. சிதம்பரனார் ஐயாவுக்கு நீங்கள் இங்கே என்ன பண்ணியிருக்கீங்க? ஒரே தன் சொத்தை முழுவதையும் கொடுத்து கடைசியில் மண்ணெண்ணெய் வித்தவர் அவர். அவருடைய ரெண்டாவது பையனுக்கு காலிஸ் உங்களுக்கு தெரியும். ஏன் தெரியுமா அந்த காலிஸ் வச்சாங்க? பிரிட்டிஷ் அரசாங்கம் அவருக்கு இரட்டை ஆள் கொடுத்த பிறகு அவர் வெளியில் வந்து வழக்கறிஞர் தொழில் பண்ண முடியாதுன்னு ஸ்டே கொடுத்தாங்க. அந்த அவருக்கு வழக்கறிஞர் தொழில் திருப்பி பண்ணணும்னு சொல்லி ஒரு நீதிபதி வந்து அவருக்கு வந்து அந்த திருப்பி அதை வாங்கி கொடுத்தார். அந்த நீதிமன்ற பேர் காலிஸ். அந்த காலிஸ்ன்ற பேரை தன் பையனுக்கு வச்சார். யார்? ஒரு பிரிட்டிஷ்காரன், ஒரு பிரிட்டிஷ் நீதிபதிக்கு தன் நன்றியை போய் தெரிவிச்சாருங்க. அவரை விட ஒரு பெரிய ஆளுங்க நீங்கள் இருப்பீங்களா? இன்னைக்கு அவர் குடும்பம் எப்படி கஷ்டப்படுது பார்க்குறீங்களா? நீங்கள் வீரபாண்டி கட்டபொம்மனை பற்றி பேசுங்க, வீரபாண்டி குடும்பம் எப்படி இருக்குது சொல்லுங்க. நீ மருதுபாண்டியரை பற்றி சொல்லுங்க. சொல்லிக்கிட்டே போலாங்க. இவங்க எல்லா இடத்துலையும் கலைஞருடைய சிலையும் பெரியார் சிலையும் அண்ணா சிலையும் வைத்து ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்துக்கு இவங்க தான் பாடுபட்ட மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதிலிருந்து மீளணும், அவருக்கு அறிவார்ந்த சிந்தனை கொடுக்கணும்னு தான் எங்களை மாதிரி ஆட்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்கள் பொன்னான நேரத்துக்கு நன்றி. Thank you.